பிரபஞ்சம் கூறும் நியதி. எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை. காரணம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. ஏற்ற தாழ்வே என் இயக்கத்திற்கு காரணம். இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை நகராது. எல்லாமே இங்கு ஆற்றல் பரிமாற்றம்தான். வெறும் பிரச்சனை மட்டுமே தொடர்ந்து இருக்க முடியாது. எதை நினைத்தாலும் கலங்காதே. எல்லாமே என் மாய விளையாட்டுத்தான். இந்த வாழ்க்கையில் எல்லா அனுபவங்களையும் பெற்றுவிட்டு என்னிடம் வா. எப்போது நீ வந்து வேலையை முடிக்கிறாயோ அப்போதே என்னோடு கலந்து விடுவாய். நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நாம் தேட வேண்டியதில்லை. இறைவனே நம்மை தேடி வருவார். ஸ்ரீ ராமஜெயம். ஓம் ஆஞ்சநேய ஹித்மகி வாயு புத்ராயி தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயா. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.